ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி டீம் வந்து கலாட்டாவுக்கு போயிருந்தாங்க இல்லையா? கலாட்டா அவார்டு வாங்குறதுக்கு போயிருந்தாங்க. அதில் கூட விஜய் வந்து மிஸ் ஆகிட்டாரு. விஜய் வரல இல்லையா? அது வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. அதில் வந்து செம்ம ஃபன் பண்ணியிருக்காங்க. செம்மையாக வந்து சைக்கிள்லாம் கொடுத்து ஓட்ட வச்சுருக்காங்க. ஃபுட்டு சாப்பாடு வந்து நல்லா சாப்பிட சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி போட்டியெல்லாம் வச்சு சூப்பராக மேடையில் பயங்கரமாக அசத்தி கலக்கி விட்டாங்க நம்மளோட மகாநதி டீம். எல்லாருமே வந்து குடும்பமாக வந்து ஃபேமிலியாக தான் அவார்டு கொடுத்துருக்காங்க. அதாவது பெஸ்ட்டு சீரியலுக்கு கொடுத்துருக்காங்க. அது வா ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம பிரவீன் சார் சொன்னார். சூப்பருங்க, பயங்கரமாக வந்து பட்டையை கிளப்பிட்டாங்க. கலாட்டாவில் போய் செம்ம கலாட்டா பண்ணிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் நம்மளோட இதாக இருக்குது. செம்ம சூப்பரு. நிஜமாவே வந்து இந்த இடத்துல வந்து மகாநதி சீரியலில் இருக்கிறவங்க மட்டும் கிடையாது, நம்மளுமே விஜயை மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதான். விஜயை கண்டிப்பாக மிஸ் பண்ணுறோம் நிஜமாவே. அந்த இடத்துல காவேரி சொன்ன மாதிரி இந்த இடத்துல விஜய் மட்டும் நாங்கள் மிஸ் பண்ணுறோம், மற்றபடி எல்லாமே ஓகே தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி கண்டிப்பாக நம்ம வந்து விஜய் மிஸ் பண்ணுறோம். ஆனால் அதுக்கு பதிலாக எல்லாமே வந்து நிறைய நிறைய விஷயங்கள் வந்து நம்மளோட டைரக்டர் சார் பேசினார். அதுக்கப்புறமா வந்து காவேரி பேசினாங்க. அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் நம்ம டைரக்டர் சார் வந்து முக்கியமாக அதை சொல்லணும்னு நினச்சேன். டைரக்டர் சார் வந்து நிறைய விஷயங்களை பிரியா தம்பி மேடம் பற்றி, ரைட்டரை பற்றி, சீரியல் எப்படி நம்ம இதாச்சு அப்படிங்கிறத பற்றி நிறைய வந்து அவர் சொன்னார். அதை பார்க்குறதுக்கு கேட்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. நான் நினச்சிட்டு இருந்தேன் இப்போ இவர் பேசுவாரா அப்படின்ட்டு. அதே மாதிரி அவர் பேசினார். அது அவங்க கதை எழுதுகிறவங்க தான் முக்கியம். எழுதுகிறவங்க இல்லைன்னா நம்ம டைரக்ட் பண்ணுறோம் அந்த கதை ரிலேட், இது கதை ஸ்டோரியே நல்லா இருக்கு இல்லையா? அதனால் வந்து அதை அவங்கள பற்றி பேசணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி அவரே சொன்னார். அதனால் வந்து அவரும் அவ்வளோ ஒரு அழகாக வந்து அவங்கள பற்றி பேசினார். சீரியலில் நடித்தவங்க எல்லாத்தையுமே வந்து பற்றி பேசினார். சூப்பராக வந்து பேசினார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது டைரக்டர் சார் பேசினது. அதுக்கப்புறமா வந்து சரி கொஞ்சம் நம்ம பிரியங்கா வந்து ஆங்கர் பண்ணிகிட்டு இருந்தனால கொஞ்சம் ஃபன்னாக போச்சு. பார்க்கலாம் எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்ட்டு. Okay friends.